ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாத மேசராசி பலன்களை தான் ஆய்வு செய்திருக்கிறோம். மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி எட்டு கவி பன்னெண்டாம் இடத்தில் ராகுடன் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் சின்ன சின்ன பிரச்சனை, மனைவி சரியான பிரச்சனை இருக்கும். அவரே பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பது நோய் நொடி பிரச்சனை. ஜாதகருக்கு வண்டி வாகனத்தில் இரவில் எடுப்பதை வந்து சற்று தவிர்ப்பது நல்லது. உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசிக்கு செல்லும் வரை சொந்த வீட்டிற்கு ஆட்சி புரியும். அதற்கு பிறகு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உடல் ரீதியாக மன ரீதியாகவும் வந்து பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்துவிடும். உங்களுடைய ராசிக்கு மூணுக்கு ஆறுக்கு அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசியிலே ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பது இம்மாதத்தில் ஐந்தாம் தேதி ரிஷப சுக்கிரனாக அவர் ஐந்தாம் தேதி வந்து ரிஷப சுக்கிரனாக வந்து செல்ல மாத துவக்கத்தில் வந்து அவர் வந்து மூணு ஆறு கூடிய புதனுடன் சேர்ந்து உங்கள் ராசியில் இருப்பது கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்காததற்கு நல்ல வேலை வாய்ப்பான இருக்கும். ஆறாம் அதிபதி தைரிய வீரஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் இருப்பது தைரிய வீரியமானது வந்து கிடைக்கும். புதன் சுக்கிர யோகம் வந்து உங்கள் ராசியிலிருந்து ராசி ஏழாம் இடத்தில் படுவார். திருமணமாவதற்கு திருமணமானது கண்டிப்பாக நடக்கும். கூட்டு தொழில், நண்பர்கள், இது மாதிரியான தொழில் விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக வந்திருக்கும். பதினெட்டாம் தேதி வரை ஒரு பதினேழாம் தேதி வரை வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை சற்று மத்தியமாக, பதினாலாம் தேதி பிறகு பதினேழாம் தேதி பிறகு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் போய் வந்து சற்று வலுவில் வந்திருப்பதால் வந்து பதினேழாம் தேதி வரை சற்று வந்து எதிரி வந்து ஒரு நிதானமான ஒரு இது இருக்கும். மற்றபடி வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி அவரே வந்து விரயஸ்தானாதிபதியான குரு பகவான் இம்மாத துவக்கத்திலேயே வந்து அவர் வந்து சூரியனுடன் சேர்ந்து உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து சிவராஜ யோகம் உண்டால் தனம், பொருளாதாரம், குடும்ப வாக்கு, பேச்சு இவை அனைத்தும் வந்து சிறப்பாக வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். கண்டிப்பாக அரசு வேலைக்காக முயற்சி செய்வதற்கு மேசராசி நேயர்களே கண்டிப்பாக வந்து அரசு வேலையானது வந்து கிடைக்கப் போகிறது. எனவே வந்து உங்களுக்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை வந்து சொல்ல வேண்டும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பாக்கியாதிபதி விராதிபதியுடன் சேர்ந்து தனஸ்தானத்தில் பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு என்று வந்து சொல்லலாம். பூர்வ சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து அகலும். அதே சமயத்தில் பார்க்கும்போது பாக்கியாதிபதி வந்து சூரியன் நெருங்கி இருப்பதால் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை தகப்பனாருக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இருக்கு. ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் தேதி ரிஷப சுக்கிரனாக வந்து சுக்கிரனும் போய் சேர்ந்து சுக்கிரன் குருவுடன் வந்து இணைகிறது. கண்டிப்பாக வைகாசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தனம், பொருளாதாரம், குடும்ப வாக்கு, பேச்சு இவை அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கும். வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை வந்து வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலையானது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே வந்து சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் மூணாம் இடத்திற்கு வந்து மிக வலுவாக பதினேழாம் தேதி வைகாசி மாதம் பதினாலாம் தேதி சென்று பாகிஸ்தானத்தில் பார்ப்பதால் கண்டிப்பாக பதினேழாம் தேதிக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், தகப்பனார் ரீதியாக அந்த ஹெல்த் ரீதியான அந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையானது கண்டிப்பாக வந்து அகலும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிக வலுவாக புதன் பகவான் வந்து ரிஷப புதனாக செல்கிறார். அவங்க ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கு அதிபதி. அவர் தனஸ்தானத்திற்கு வந்து செல்வது. தனஸ்தானத்திற்கு சென்றாலும் அவர் ஒன்பது பன்னெண்டு கூடிய குருவுடன் போய் வந்து இணைகிறார். ஐந்து கூடிய சூரியனுடன் வந்து இணைகிறார். எனவே வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது புதன் குரு சூரியனுடைய இணைவானது வந்து அந்த ரிஷப புதன் வைகாசி மாதம் பதினாலாம் தேதி ரிஷப புதன் வந்து சேர்க்கையால் வந்து மூன்று கிரகங்கள் வந்து மிக வலுவாக இருப்பது, மூணுக்கு ஆறுக்கு அதிபதி ஒன்பது பன்னெண்டு கூடிய குருவுடன் சேர்ந்து இருப்பது, ஐந்து கூடிய சூரியனை வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து தனம் பொருளாதாரத்தில் வந்து சின்ன சின்ன வீண் விரயம் இருக்கும். அது வந்து சுப விரயமாக இருக்கு வந்து இருக்கும். நீண்ட நாள் வந்து வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று வந்து வந்து சொல்லலாம். உங்கள் ராசிக்கு வந்து சுகஸ்தானாதிபதி மாத துவக்கத்திலே வந்து மிகவும் வலுவாக சுகஸ்தான வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் வந்து நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஜீவனாதிபதி, லாபாதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு என்றாலும் உங்கள் ராசியை பார்ப்பதால் சற்று மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்கள் இருக்கத்தான் வந்து செய்யும். ஆனால் வந்து உங்கள் ராசிநாதன் வந்து பதினெட்டாம் தேதி வந்து மிக வலுவாக உங்கள் ராசியில் வந்து இருப்பது, அது மனக்குழப்பங்கள் அதெல்லாம் பதினெட்டாம் தேதி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கும். எனவே வந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், வெளியூர் வெளிநாட்டுக்காக வந்து பாஸ்போர்ட்டுக்காக வைத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா வந்து பாகிஸ்தான் விரயஸ்தானத்தில் போய் ராகு உடன் செவ்வாய் வந்து இணைந்திருப்ப பத ராகு பன்னெண்டாம் இடம் பலவீனமாயிரு, தேவையில்லாத விரயம், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்து கண்டிப்பாக வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை இருக்கத்தான் செய்யும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது வந்து இருக்கும். அதுவரை வந்து ஒரு மத்தியமமான ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறது. ஏன்னா ராசிநாதன் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு வலுவான நிலையில் ராகுடன் போய் சேர்ந்திருப்பது சற்று பலவீனம்.
எனவே வந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வைகாசி மாதம் தொழிலில் வந்து மிகவும் சிறப்பு, நல்ல வேலையானது வந்து கிடைக்கும். நல்ல வேலை கிடைத்து அதன் மூலம் வளர்ச்சியானது வந்து கிடைக்கும். எனவே சுக்கிர பகவானும் வந்து மிக வலுவாக வந்து இருப்பது, அவர் வந்து பாக்கியஸ்தானத்திற்கு வந்து செல்கிறார். அது பாக்கியஸ்தானத்திற்கு வந்து செல்வது மிகவும் வந்து சிறப்பு, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே வந்து பதினெட்டாம் தேதி வரை எதிலும் வந்து நிதானம் தேவை. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து சொந்த தொழிலில் கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு இந்த சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரண்டு தலைவர்களை வந்து கணித்துள்ளேன். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். அதுவும் தனிப்பட்ட முறையில் வந்து கணித்துள்ளேன். ஒன்று வந்து ரிசல்ட் கூடிய சீக்கிரத்தில் வந்து தெரிய தெரிய போகிறது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.